இதுதான் எங்களோட நாட்டுக்குள்ளே நாங்கள் இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கிற காசு. 5000 ரூபாய், 1000 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், 20 ரூபான்னு சொல்லி நாங்கள் பயன்படுத்தக்கூடிய தாழ் பணம். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த காசு எல்லாமே இல்லாமல் போயிடும். சொல்லப்போனால் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே கூட இதெல்லாமே இல்லாமல் போயிடலாம். ஒரு பயனில்லாத தாளாக வந்து இதெல்லாமே மாறிடலாம். எதுக்காகன்னு சொன்னால் 2019ஆம் ஆண்டு கோவிட்-19 வந்ததுக்கு பிறகு பல்வேறுபட்ட துறைகளில் உலகத்தில் பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் டிஜிட்டல் பணப்பரிமாற்ற முறைன்றது, டிஜிட்டல் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ன்றதும் பெரிய அளவில் உலகம் முழுக்க வளர்ச்சி அடைஞ்சிருந்தது. இப்போ நாங்கள் சாதாரணமாக பக்கத்தில் இருக்கிற இந்தியாவில் போய் பார்த்தோம்னு சொன்னாலே ஏரோப்ளேன் கம்பெனியிலேருந்து ரோட்டில் விற்கிற இளநீ கடை வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ஜிபே தான் இருக்கும். எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான். அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த டிஜிட்டல் பணப்பரிமாற்ற முறைமை வந்ததால் பணத்துக்கான தேவைப்பாடுன்றது பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருந்தது. யூகேல 12 விதமான பண புழக்கம் மட்டும்தான் இப்போ இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி தான் அமெரிக்காலையும் 2022ஆம் ஆண்டோட ஒப்பிடும்போது அதுவும் மிக வேகமாக வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டே வந்து கொண்டே இருக்குது. அந்த மாதிரி உலகத்தில் எல்லா இடத்துலையுமே இந்த டிஜிட்டல் பணத்துக்கு எல்லாருமே மாறிக்கொண்டிருக்கும் போது நாங்கள் மட்டும் உலகத்தில் விதிவிலக்கு மாதிரி இன்றைக்கு வரைக்கும் இந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் 5000 ரூபாய் தாள் வரைக்கும் எங்களோட நாட்டுக்குள்ளே நாங்கள் அடித்து வச்சிருக்கிறோம். ஆனால் எங்களோட நாட்டுக்குள்ள டிஜிட்டல் பண பரிமாற்ற முறைமையை கொண்டு வரதுக்கான சகல முயற்சிகளுமே எடுக்கப்பட்டது. எல்லாமே ஃபெயிலியர். இலங்கைக்குள்ள 14 மில்லியன் மக்கள், 50 வீதத்துக்கும் அதிகமான மக்கள் இன்டர்நெட்டை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 7 மில்லியன் மக்கள் daily social media active users, ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். டிஜிட்டல் அறிவுன்றது வந்து எங்கள் நாட்டுக்குள்ள அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த டிஜிட்டல் பண பரிமாற்ற முறைன்றதை மட்டும் எங்கள் நாட்டுக்குள்ள இன்றைக்கு வரைக்கும் கொண்டு வர முடியலை. இப்போ கடைசியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் துபாய்க்கு போகும்போது அங்கே போய் பெரிய பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களோட கதைச்சிட்டு வந்த ஒரு விஷயமும் கேஷ்லெஸ் எக்கானமி, பணம் இல்லாத பொருளாதாரத்தை நோக்கி தான் எங்களோட நாட்டை கொண்டு போகணும்னு சொல்லி தான் கதைச்சிட்டு வந்திருக்கிறார். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் டிஜிட்டல் பணப்பரிமாற்ற முறைமையை கொண்டு வரதுக்கான 100 வீதமான முயற்சிகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இன்னும் கொஞ்ச நாளில் இதெல்லாமே இல்லாமல் போயிரும்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் எங்களோட நாட்டுக்குள்ளே இதை இல்லாமாக்குறது மிகப்பெரிய ஒரு சவால். இதை பற்றி முழுமையான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஃபுல் வீடியோ இந்த யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிருக்கேன். இப்போ செக் பண்ணி பாருங்க. VK Karikalan சொல்லி யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த சேனல் வரும். அங்கே போய் பாருங்க. ஒரு ஃபுல் டீட்டெயில்டான விளக்கம் வந்து அந்த வீடியோவில் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கீழே இருக்கிற கமெண்ட்ல சொல்லுங்கள்.